வணக்கம். ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக வழக்கறிஞர் திரு இளங்கோவன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். custodial death, லாக்அப் மரணங்கள் நடக்கும்போது இது தொடர்பான கடுமையான தண்டனைகள் வேணும் அப்படின்ட்டுலாம் குரல்கள் வந்தாலும் கூட, அதாவது டேட்டாஸ் எடுத்து பார்க்கும்போது எந்த விதமான கன்விக்ஷன் ரேட்டும் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஏன் இந்த கன்விக்ஷன் ரேட்டுக்குள்ளே நம்ம போக மாட்டேங்கிறோம்? ஏன் தண்டனை கிடைக்க மாட்டேங்குது?
சரி, இப்போது நம்ம தண்டனைக்கு முன்னாடி ஒன்று என்ன பார்க்கணுன்னா, போலீஸ் விசாரணையில் மரணங்கள் நிகழ்வது எவ்வாறு தடுக்கப்படணும் அப்படின்னு. இப்போது நம்ம கன்விக்ஷனை பற்றி ஏன் பேசுகிறோன்னா, இப்படி கன்விக்ட் ஆனால் அது நடக்காது இல்லையா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
ஒரு பயம் வரும்
ஆனால் கொலை வழக்குக்கு தண்டனை இருக்குது, கற்பழிப்புக்கு தண்டனை இருக்குது, கூட்டிக்கிட்டே போகிறோம். ஆனால் அவைகள் நிற்குதா? இல்லை. அதனால் கன்விக்ஷன் அலோன் ஒன்றை தடுக்காது. ஸோ அப்போது அது என்ன, அதுக்கு தான் வர்றேன்.
இல்லை, அது வந்து குற்றவாளிகள் வந்து தொடர்ச்சியாக வராங்க.
என்னென்னா, லாக்கப்பில் டார்ச்சர் இருக்கக்கூடாதுன்றது தான் ஃபோக்கஸாக இருக்கணும். ஏன்னா அதுதான் சட்டம். அடிப்படையாக என்னென்னா, லாக்கப் விசாரணைக்கு ஒருவர் போகும்பொழுது அவரை கைது செய்து விசாரித்தல் அப்படின்னு வரும்பொழுது அதில் ஒருவர் தனக்கு எதிராக சாட்சியாக மாற வைக்கக்கூடாது.
ம் ம்
He cannot be a witness against himself. இது யார் சொல்கிறது? கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது, ஆர்டிக்கல் 20 கிளாஸ் 3ல்.
ம்
ஸோ இது அப்போது உங்களை லாக்கப்பில் போலீஸ் பிடியில் ஒருவர் அடிக்கிறார் என்றாலே எதுக்கு அடிக்கிறார்?
ம்
ஒரு விஷயத்தை உங்ககிட்ட இருந்து வாங்கிறது.
வாங்கணும். ம்
அப்போ நான் எப்படி எனக்கு நானே திருடி இருந்தால் கூட என்னை நீங்கள் அடித்து துன்புறுத்தி எனக்கு எதிரான சாட்சியமாக மாற்ற கூடாது என்பது தான் சட்டம்.
ம் ம்
அப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா, they are violating constitution.
ம்
அதுதான் அடிப்படை ஒன்று.
ம்
ரெண்டாவது, கன்விக்ஷன் ரேட் இல்லை அப்படின்னா கன்விக்ஷன் ரேட்டு எதுலேயும் குறைவு என்பதை நீங்கள் கவனிக்கணும்.
ஓகே.
லாக்அப் டெத் அலோன் கிடையாது
இது மட்டும் கிடையாது, எல்லா குற்றங்களுக்குமான கன்விக்ஷன் ரேட் குறைவு தான்.
கிடையாது.
ம்
இப்போது பத்திரிகைகளில் மற்ற செய்தி வந்தால் இந்த மாதிரியான செய்திகள் வரும்பொழுது ஒரு புள்ளி விவரத்தை கொடுக்குறாங்க.
ம்
National Crime Records Bureau, State Crime Records, பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டாங்க அப்படின்னு.
ஆமாம், பார்லிமெண்ட்டில் சப்மிட் பண்ணாங்க அப்படின்ட்டு வருது. ம்
ஆனால் எங்கே புள்ளி விவரம் எடுக்கணும்னு சொல்கிறேன். மாற்றப்பட்ட குற்றவியல் நடைமுறை விசாரணை சட்டம் இருக்கு இல்லைங்களா, கிரிமினல் ப்ரொசீஜர் கோட், இப்போ இருக்கிற BNSS, இந்த இரண்டுலேயுமே ஒரு ப்ரொவிஷன் இருக்குது.
ஆமாம் ஆமாம். ம் ம்
பழைய கோடு 365லேயும் இப்போ இருக்கிறதுல 406லேயும் பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு மாவட்டத்தில் மாவட்ட அளவிலான, அதாவது செஷன்ஸ் கேஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, மாவட்ட அளவிலான விசாரணை, அது தண்டனை அடைந்தாலும் விடுதலை அடைந்தாலும் அந்த தகவல் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு போகணும்னு இருக்குது.
ம் ம் ம்
டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்.
ரைட்டு.
ஸோ நீங்கள் எடுக்க வேண்டிய புள்ளி விவரம் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் 2012 எத்தனை விடுதலையான வழக்குகள், எத்தனை தண்டனை பெற்ற வழக்குகள் என்ற புள்ளி விவரத்தை நம்ம எடுக்கணும்.
ஓகே. ம்.
அப்படி எடுத்தோம்னா தான் தண்டனை விகிதம் என்பதே மிக மிக குறைவாக இருக்குது அப்படின்னு தெரிய வரும்.
ஓகே. இப்போ அந்த டேட்டாஸ் வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பே இல்லாத மாதிரி தான் தெரியுது. ஏன்னா பார்லிமெண்ட்டில் இருக்கிறது தான் எல்லாருமே மிக முக்கியத்துவமாக எடுத்துக்கிறாங்க.
அதுதான் இப்போ. ஏன்னா ஒன்று மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு இந்த தகவல் தெரியல அப்படின்னு இருக்கலாம்.
ம்.
ஏன்னா இது வரைக்கும் யாரும் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட போய் தகவல் கேட்டதாக நமக்கு தெரியல.
ஆமாம் ஆமாம்.
அப்படிப்பட்ட டேட்டா இருக்கான்னு கூட தெரியல.
ம்.
ஸோ இது என்னுடைய அனுபவத்தில்னு பார்த்தீங்கன்னா ஜேர்னலிஸ்ட் எஜுகேஷனில் லா இருக்கணும்.
ம். புரியுது.
அதாவது நீங்கள் க்ரைம் ரிப்போர்ட்டர் ஆகிறீங்கன்னா சும்மா போலீஸ் சொல்கிறத எஃப்ஐஆர் எழுதுறது அப்படி தான் இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ இதெல்லாம் தெரிஞ்சால் தான் நம்ம அந்த கேள்வி எழுப்ப முடியும்.
ஓகே.
ஸோ டேட்டா வேணும், இது ஒன்று. இன்னொன்று இப்போ என்ன க்ரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இ கோர்ட்டுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
நம்ம உங்கள் தகவல்கள் எடுக்கிறதுக்கு அந்த இ கோர்ட்டுக்கு நேஷ்னல் ஜுடிஷியல் டேட்டா கிரிடுன்னு ஒன்று இருக்குது, NJDGன்ட்டு.
சரி.
அதில் போனீங்கன்னா மாவட்ட வாரியாக எத்தனை வழக்குகள் முடிஞ்சது, எத்தனை விடுதலை ஆச்சு.
ம்.
ஆனால் இதில் எக்ஸாக்டாக கஸ்டோடியல் டெத்து, அது கஸ்டடியில் ரெண்டு இருக்குது.
ம்.
ஒன்று போலீஸ் கஸ்டடி, ஒன்று ஜுடிஷியல் கஸ்டடி.
ஜுடிஷியல் கஸ்டடி. ம்.
அப்போ பார்க்க முடியாது.
ரெண்டையும் ஒன்றா பார்க்கணுமா? அதுலேயும் கேள்வி இருக்கு. ஓகே. ஆ.
ஏன்னா போலீஸ் கஸ்டடினா போலீஸ் மட்டும் பொறுப்பு, ஜுடிஷியல் கஸ்டடின்னு வந்தால் நீதிமன்றம் பொறுப்பு.
ம். ஓகே. அதில் ப்ரிசன் ஆட்களும் வந்துடுறாங்க. ப்ரிசன் அப்புறம்.
பிரிசன் ஆட்கள் அப்புறம், ஜுடிஷியல் கஸ்டடினா நீதிபதியின் பொறுப்பு.
ஓகே ஓகே. பொறுப்பு.
இப்போ இப்படி புரிஞ்சுக்கோங்களேன், ஒரு சின்ன ஊர் ஏத்தன்ஸ் மாதிரி கிரேக் இது மாதிரி பார்த்தா சின்ன ஊர்னால் நீதிபதி தன் பொறுப்பில் அவரை எடுத்துக்கிறார், நீங்கள் இருப்பா விசாரிச்சுட்டு ஒன்று அனுப்புகிறேன்னு சொல்லி.
புரியுது புரியுது. ம். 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 ம்.
பட் இங்கே நிர்வாக வசதிக்காக அரசாங்கம் ஒரு சிறையை கட்டி வச்சுருக்கு, அது காவலரை போட்டு வச்சுருக்காங்க. அந்த காவலர்களுக்கு அரசு பணம் கொடுக்குது.
ஓகே. அப்போ ரெண்டுமே வேறு வேறு தான். ஜுடிஷியல் கஸ்டடி வேறு, போலீஸ் கஸ்டடி வேறு.
ஆச்சா, எஸ். அப்போது ஜுடிஷியல் கஸ்டடியில் ஏற்படக்கூடிய மரணங்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள் யார் அப்படின்னா ஜுடிஷியரி தான்.
ம். சரி.
ஸோ ஜுடிஷியரியோடைய அதனால தான் உங்களுக்கு மெஜிஸ்டீரியல் என்கொயரி வைக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ ஜுடிஷியரி பார்த்து இது போலீஸில் நடந்த தப்பா, ஜுடிஷியல் கஸ்டடியில் நடந்த தப்பா அப்படின்னா தென் ஜுடிஷியல் கஸ்டடியில் மாற்றங்கள் வரணும்.
ம். ஓகே. ம்.
சிறை கொடுமைகள் இன்றைக்கி நடக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதற்கு அரசாங்கம் பொறுப்பல்ல, நீதிமன்றம் தான் பொறுப்பு அப்படிங்கிற பார்வை நமக்கு இருக்கணும்.
ஓகே. ம். ஓகே.
இது ஏன் சொல்கிறேன்னு கேளுங்க.
ஓகே. ம்.
விசாரணை கைதிகள் சிறையில் இருக்காங்கன்னா அவர்கள் சரியாக இருக்காங்களா இல்லையான்னு வாரத்துக்கு ஒரு முறை ஒரு மெஜிஸ்ட்ரேட் போய் விசாரிக்கிறார்.
ம்.
அப்போ அந்த ஒட்டுமொத்த கண்ட்ரோல் சூப்பர்விஷன் நீதிமன்றத்துக்கிட்ட தான் இருக்குது.
இருக்கு.
ஆனால் துரதிருஷ்டவசமாக சிறையிலிருந்து நீதிமன்றத்துக்கு வரும்பொழுது என்னை வெட்ட வந்தான் திருப்பி வெட்டினான் மரணங்கள் நிகழ்ந்தது.
ம்.
அப்பொழுதெல்லாம் பத்திரிகைகள் அதை கண்டுக்கவே இல்லை.
ம். ம்.
அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தா இங்கே மக்களுடைய பார்வையில் பத்திரிகையுடைய பார்வையில் என்னென்னா, ஒருவர் மீது 20 கொலை வழக்கு இருக்குது, அவரை போலீஸ் விட்டா தப்பு இல்லை, இவங்களா.
ம். பெரிய கிரிமினல் அப்படிங்கிற ஒரு அந்த பிம்பம் இருக்கு.
ஸோ அதுதான் தவறு.
ஓகே.
உங்களுக்கு இது யார் தீர்மானிக்கிறது?
ஓகே. இப்போ இந்த விஷயங்கள் இருந்தாலும் கூட சட்டங்கள் இருக்குன்னு நம்ம சொன்னாலும் கூட எங்கே வந்து அந்த பிரச்சனை வந்து வருது, எங்கே மிஸ் பண்ணுறாங்க தொடர்ச்சியாக இந்த கன்விக்ஷன் ரேட்டுக்குள்ளேயே போகாமல் இருக்கிறது?
பார்வையில் தான். இல்லை, இப்போ என்னென்னா நீதிமன்றம் தொடக்கம் கஸ்டடியில் இப்படிப்பட்ட விசாரணை தவறு என்பதை கவனிக்கிறதே இல்லை.
ம் ம்
இதுக்கு நான் இன்னொன்று சொல்கிறேன், எல்லா வழக்குகளிலும் ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் வாங்குவது நடைமுறையாக இருக்குது போலீஸ்க்கு.
ம் ம்
எல்லா வழக்குலையும் ஒரு குற்றவாளியை வந்து ஐயா நான் தான் தப்பு பண்ணேன், அவரை நான் தான் கொலை செஞ்சேன், நான் இது செஞ்சேன்னு சொன்ன மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதுகிறாங்க.
ம் ம் ம்
இது சட்டத்தில் எடுபடாத ஒரு வாக்குமூலம்.
சரி.
ஆனால் இது இல்லாத வழக்கே இல்லைங்கிற மாதிரி.
ம்
அப்படின்னா ஒரு பொய்த்தன்மையோட ஒரு விசாரணை நடத்துறது.
ம்
ஸோ அடிப்படையாக சொல்லப்போனாங்க, இன்வெஸ்டிகேஷன் எப்படி இருக்கணும் என்பது இன்னமும் போலீஸுக்கு சரியான ட்ரைனிங் இந்தியா கொடுக்கல.
ஓகே. ஓகே. ம் ம்
ஒன்று. ரெண்டாவது தடுக்கணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உலகம் முழுக்கவே இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருப்பதை ஐக்கிய நாடுகள் கண்டுணர்ந்து
ம் ம்
1987 யுனைடெட் நேஷன்ஸ் கன்வென்ஷன்ஸ் அகைன் டார்ச்சர்னு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க.
ம்
அதில் டார்ச்சர்னால் என்னன்னு விளக்குறாங்க.
ஓகே.
இப்போ ஒவ்வொரு நாடுகளும் அந்தந்த நாடுகளில் இந்த கஸ்டோடியல் டார்ச்சருக்கு எதிரான சட்டங்களை, சிறப்பு சட்டங்களை நிறைவேற்றணும்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இந்தியா இதுவரை அதை நிறைவேற்றாமல் இருக்குது.
ஓகே. ஆனால் அந்த கன்வென்ஷனில் வந்து சைன் போடுறாங்க இந்தியா.
இந்தியா ஒரு சிக்னேட்டரி, ஆனால் அதில் ரெண்டு ஸ்டேஜ் இருக்குது.
ம்
கையெழுத்து போடுறதுன்றது ஒன்று, அடுத்து ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று ரேட்டிஃபை பண்ணுறதுன்னு ஒன்று.
ஒன்று. ம் ம் ம்
ரேட்டிஃபை பண்ண பிறகு தான் உங்களுக்கு அது கம்பல்ஷன் ஆகுது, கட்டாயமாகிறது சட்டம் போடுவதற்கு.
ஓகே. ஓகே. ம் ம்
ஸோ அதிலேயும் 2010 ஒரு முயற்சி எடுக்கப்பட்டது இந்திய பாராளுமன்றத்தில், இந்த மாதிரி டார்ச்சருக்கு எதிரான ஒரு சட்டம்.
ம்
ஆனால் அந்த சட்டத்தில் பல குறைபாடுகள் அதெல்லாம் இருந்து அதை ஒரு பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அனுப்புகிறாங்க அந்த மசோதாவை.
ம் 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 ஓகே.
ஆனால் அது அதோடு இறந்து போகுது. அந்த 2010 பார்லிமெண்ட் இல்லாமல் போகும் பொழுது அதன் பிறகு வர்ற பார்லிமெண்ட்டுக்கு அந்த மசோதா உயிர் இல்லாமல் போயிட்டு அடுத்து யாரும் அதை எடுத்து செய்யலை.
ம் ஓகே.
ஸோ இப்போ என்னென்னா ஒரு சிறப்பு சட்டம் அவசியம் ஒன்று
ம் இப்போ கான்ஸ்டியூஷன் நீங்கள் சொன்ன மாதிரி அதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னாலும் கூட சட்ட ரீதியான நடைமுறையில் பல சிக்கல்கள் இருந்துகிட்டே தான் இருக்குது.
இருக்கும். ஏன்னா இப்போ பல சட்டங்கள்
75 ஆண்டு கால இந்தியாவில் வந்து ஒரு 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 தீர்க்கமான சட்டம்ங்கிறது இல்லை.
இல்லை.
ம்
இப்போது one cannot be compelled by witness against ஹிம்செல்ஃப்னு சொல்கிறாங்கல்ல, எனக்கு எதிரான சாட்சியாக நான் மாறக்கூடாது, என்னை நிர்பந்திக்கக்கூடாது, இது எனக்கு கான்ஸ்டிடியூஷனல் ரைட்.
ம் ம் ஓகே.
ஆனால் அதை பேஸ் பண்ணி ஒரு லீகல் ரைட் வர்ற மாதிரியான சட்டம் இருந்தால் தான் மக்களுக்கு அது தெளிவாக தெரிய வரும்.
ம் ஓகே. அந்த ப்ராசஸ்லேயும் பிரச்சனை இருக்கா சார்? இப்போ சட்டம் ஒரு சட்டம் இருக்குது, ஒரு வழக்கு நடக்குது, அதில் போலீஸாரை கைது பண்ணுறாங்க, உதாரணத்துக்கு சாத்தான்குளம் எடுத்துக்கிட்டோம்னா 2010-20 நடக்குது. ஆனால் இவ்வளோ ஆண்டுகள் போயும் வந்து வரலைங்கிற ஒரு ஆதங்கமும் வெளிப்படுது.
இல்லை, அதுதான் இப்போ என்னென்னா பெண்டுலம் ரியாக்ஷன் மாதிரி ஒரு வழக்கிற்கு மட்டும் நம்ம ஓவர் ஸ்ட்ரெஸ் கொடுக்குறோம்.
ம் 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 ஆமாம் ஆமாம்
உதாரணமாக எடுத்த உடனே சாத்தான்குளம் சாத்தான்குளம்னு பேசுகிறோம். அதற்கு முன்பும் கஸ்டோடியல் வயலன்ஸ் இருந்திருக்கு, டெத் இருந்திருக்கு.
இருந்திருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதற்கு பின்பும் வயலன்ஸ் இருக்குது, டெத் இருந்திருக்கு.
வீரப்பன் கேஸ்லேருந்து பல விஷயங்களையும் நம்ம பார்க்குறோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாத்தான்குளத்துக்கு அடுத்து இப்போ திருபுவனம் வழக்குக்கு பத்திரிகைகளும் சொல்லப்போனால் நீதிமன்றங்களும் வருகிறது.
ம். ஓகே. இன் பிட்வீன் நம்ம சென்னையிலேயே விக்னேஷுங்கிற ஒரு நபரும் அடித்து கொலை செய்யப்பட்டிருந்தார்.
இறந்தார், அதுக்கெல்லாம் நீதிமன்றத்துக்கு இல்லை. ஏன் இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இந்த தேதி போல் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் விசாரணை கைதி திருவேங்கடத்தை சுட்டே கொன்னுட்டாங்க.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
அது எந்த அதிர்ச்சியையும் யாருக்கும் உண்டு பண்ணல. இதே நீதிமன்றத்துக்கு கூட அது ஒரு அதிர்ச்சியாக தெரியல.
ம் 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 ம்
ஆனால் அது இதை யார் தீர்மானிக்கிறது பார்த்தீங்கன்னா, ஓ இதில் வந்து ஜனங்க அக்கறை செலுத்தலை, எனவே நீதிமன்றம் அக்கறை செலுத்தலை.
ம். ம். அது A1 குற்றவாளிங்கிற ஒரு டேக் வச்சுக்கிறாங்க.
ஸோ ஒரு கேங்கு கூடிட்டால் நீதிமன்றத்துக்கு ஒரு அக்கறை வருது, கேங்கு கூடலைன்னா நீதிமன்றம் கண்டுக்கல.
ம். ஓகே ஓகே.
இப்படியா ஒரு நிர்வாகம் இருக்க முடியும்?
ம் ம் ம். ஓகே.
அப்போது இது வந்து ஒரு அரசியல்வாதி இருக்கலாம், வாக்கு தேடுற அரசியல்வாதிக்கு, மக்களை கண்ட்ரோல் பண்ணுற அரசியல்வாதிக்கு, நாளைக்கு எலெக்ஷனில் ஓட்டு வாங்கணுன்ற அரசியல்வாதி டு சாட்டிஸ்ஃபை பீப்புளை செய்யலாம்.
ம். ஓகே. ம்.
ஆனால் நீதிமன்றம் வந்து லா படி தானே போகணும், கான்ஸ்டியூஷன் படி தானே போகணும்.
ஓகே. இப்போ இதில் வந்து அரசியல்வாதிகள் வந்து ஒரு சம்பவம் நடந்து தலையிடுறதுக்கும் நீதிமன்றம் தலையிடுறதுக்குமான அந்த வெயிட்டேஜ் எவ்வளோ மாறுதுன்னா, இதுலேயே பார்க்கும்போது நீதிமன்றம் தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்களில் பேசும்போது அது இன்னும் முக்கியத்துவமாக மாறுது. உடனடியாக அது இந்த அளவுக்கான ஒரு விஷயமா எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த ரெண்டு கம்பேரிசன் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போ?
அதுதான் சொல்ல வரேன். நீதிமன்றங்களும் அரசியல்வாதிகள் போல மக்களை சார்ந்த சாத்தான்குளமும் எடுத்துக்கோங்க, இதுவும் எடுத்துக்கோங்க.
ம் ம்
சாத்தான்குளமும் நீதிமன்றம் எடுத்து அது பிரபலமாகுது.
ம்
அதனுடைய தவறு எங்கே நடக்குது? கடந்த 5 வருடங்களாக விசாரணை முடியலை, ஆனால் அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்கல.
ம் ம். ஓகே.
ஸோ இப்போ நீங்கள் ஒரு கடந்த 10 ஆண்டுகள் வழக்கு எடுங்க, ஜாமீன் கிடைக்காத ஒரு வழக்கு இருக்குன்னா அது சாத்தான்குளம் வழக்கு மட்டும்தான்.
ம். Okay okay.
அப்போது ஒரு விதமான நெகட்டிவ் சிறப்பம்சம் அது கொடுக்குறீங்கல்ல, காரணம் என்னென்னா ஹைகோர்ட் சொல்லிடுச்சு, ஹைகோர்ட்டே பெயில் கொடுக்கலன்ட்டு.
ம்
ரைட். இப்போது ஸ்பீடி ட்ரையல் என்பது ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்.
ம்.
விரைவாக விசாரித்து ஒன்று நான் குற்றவாளின்னு சொல்லணும், இல்லை என்னுடைய நிரபராதி என்ற ஸ்டேட்டஸோடு என்னை வெளியே அனுப்பணும்.
சரி. ம். அதில் கம்பேரிசன் ஒன்று கேட்டுறேன். ஞானசேகரன் வழக்கில் 6 மாதத்தில் ஸ்பீடி கோர்ட்டில் வந்து தண்டனை கிடைக்குது.
எக்ஸாக்ட்லி. அது ஏன்னா அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் தேர்தல், அரசியல்.
ம். Okay okay.
இதற்கு நீதிமன்றங்கள் பலியாகக்கூடியது என்பது நிர்வாகத்தை சீரமைக்காது.
ம். ஓகே.
நிர்வாகத்தை எது சீரமைக்கும் அப்படின்னா கான்ஸ்டிடியூஷனல் அரசமைப்பு சட்ட உரிமையும் அது பேஸ் பண்ணி இருக்கிற லீகல் ரைட், இதை சரியாக நடத்துகிறாங்களா, நிர்வாகம் சரியாக நடத்துகிறாங்களான்னு பார்க்கணும்.
ம். ஓகே Okay okay.
ஆனால் என்னிடம் அதிகாரம் இருக்கிறது, நான் சொன்ன உடனே எல்லாம் நடக்கும் அப்படின்னா அதுவும் ஒரு நிலச்சுவாந்தார் அமைப்பு மாதிரி.
ம். சரி.
ஐயா பார்வைக்கு பட்டுச்சுன்னா வேலை நடக்கும் அப்படின்னா ஜனங்க ஐயா பார்வைக்கு என்ன வேணுமோ அதை தான் செய்வாங்க.
பிரச்சனை தீர்வு வந்துடும்.
சட்டம் நடக்காது, நிர்வாகம் நடக்காது.
ஓகே. இதில் இன்னொரு விஷயம் sir, Dalits are disproportionately targeted for police brutality in Tamil Nadu.
அது சொல்ல S
குறிப்பிட்ட எஸ்சி சமூக மக்கள் மீதான தாக்குதல் இன்னும் அதிகமாக இருக்குது லாக்கப்பில்.
இல்லை. இப்போ அது வந்து நீங்கள் எந்த விதத்தில் பார்க்கணுன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் டோட்டலாக 100 அனலைஸ் பண்ணி இதில் தலித் அதிகம், இந்த சாதி இல்லைன்னு சொல்கிறாங்களாம்.
ம் ம்
ஆனால் மேற்பார்வைக்கே எடுத்துக்கோங்க, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு எடுத்துக்கோங்க, அதில் 27 பேர் குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்டவர்கள் தலித் மக்களாக தான் இருப்பாங்க.
ம் ஆமாம். ம் ம்
இப்போ அவங்க அனைவருக்கும் குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க. இந்த 27 பேருக்குமே குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க.
ஓகே. ம் ம்
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. குண்டர் சட்டம் போட்டு ஒரு 10 மாதம் ஆயிருக்கும். இது வரைக்கும் விசாரணை நடக்கலை.
சரி. ம் ஓகே.
அந்த சட்டம் சரி அல்லது தவறு அப்படின்னு.
ம் ம்
இங்கே எங்கே தவறு நடக்குதுன்னா, 11 மாதம் கழித்து குண்டர் சட்டத்தில் இவர்களை அடைத்தது தவறு நீதிமன்றம் சொல்லும் பொழுது அந்த தீர்ப்புக்கு என்ன வேல்யூ இருக்கும்?
ம் ஓகே
ஸோ அங்கேயும் ஒரு சட்ட மீறல் இருக்கு இல்லையா?
ஓகே. இது ஒரு பக்கம் ஹை ப்ரொஃபைல் கேஸு நம்ம ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டாலும், இன்னொரு பக்கம் ஒரு விழுப்புரத்துலேயோ இல்லை ஒரு ஈரோட்லேயோ வந்து ஒரு தலித் மக்கள் மீதான ஒரு அட்ராசிட்டி நடக்குதுன்னா, இப்போ அதை தடுக்கிறதுக்கான விஷயத்தை எங்கேயுமே நம்ம போகலையாங்கிற கேள்வி வந்துடுது.
அதை ஏன் செய்கிறீங்க? That's what அது இல்லை. இப்போ அது என்ன நடக்குதுன்னா, செஸ் கேம் மாதிரி தான்.
ம் ம்
செஸ்ஸில் வந்து பான் போர் வீரர்கள் தான் அதிகம் இருப்பாங்க, அவங்க தான்.
ம் ம் ம்
அது மாதிரி அரசியல் செஸ்ஸில் இந்த ஒடுக்கப்பட்ட இந்த மாதிரி உழைக்கும் மக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் அதிகம் பாதிக்கப்படுவாங்க.
ம் ஓகே.
அவர்களை பயன்படுத்துவோர் பாதிக்கப்பட மாட்டாங்க.
ம் ம் ஸோ அதுதான்
அவ்வளோதான் இதனுடைய விளக்கம். இது தலித் என்று தேர்ந்தெடுத்து போய் சிறை வைப்பதுன்னு இல்லை.
ம் ஓகே. இல்லை, மற்ற இது கம்பேர் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிற அந்த டேட்டாவை சொல்கிறேன்.
ஐயா, அவர்களுடைய ரெண்டு ஒவ்வொரு இது சோஷியாலஜிக்கல் அனாலிசிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் இவைகளில் வருவது பார்க்கணும்.
ம் ம் ம்
ஏன்னா எந்த மாதிரி வழக்குகளில் தலித் மக்கள் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். இதில் பொலிட்டிக்கல் கேசஸும் இருக்கலாம், தர்ணா நடத்தி அரெஸ்ட் ஆகிருக்கலாம்.
புரியுது புரியுது. ம் ம் ம்
ஸோ இந்த கிரைம் டேட்டான்னு வரும்பொழுது என்ன மாதிரி வழக்குகள் அப்படின்னு பார்க்கணும்.
ம்
காஸ்ட் வயலன்ஸ் நடந்தது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும், XY cost நடந்தது, அப்போ அதில் நிறைய வரும்.
ஓகே ஓகே ஓகே. ம் ஓகே
ஸோ இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா பல விதங்களில் வரும்.
ஓகே.
ஆனால் உங்களுக்கு கஸ்டோடியல் வயலன்ஸில் தலித் தான் அப்படின்னு சொல்வதற்கு டேட்டாஸ் கிடையாது.
ம் ஓகே ஓகே
அதை கம்பேர் பண்ணி இந்த பத்திரிகையிலும் சொல்லலை.
ஓகே. சரி சார், நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி இன்னொரு புது தீர்க்கமான ஒரு சட்டம் வேணும் அப்படிங்கிறத உங்களுடைய பார்வையில் வந்து புரிஞ்சுக்க முடியுது. அரங்கத்துக்கு வந்து பல்வேறு விஷயங்களை பதிமைக்கு ரொம்ப நன்றி சார். நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.